டேய், அழாதீங்க.
அழ மாட்டோம்.
அடிக்க மாட்டேன்.
அடிக்காதீங்க.
ஆளுக்கு 5 லட்சம் சாப்பிடுங்க.
5 லட்சமா? ஏ வடமலை ஐயா 5 லட்சம் ரூபாய் தராரு, வாடா வாங்கிட்டு போலாம். ஏண்டா தூங்கத்துக்கு நேரம் காலம் இல்ல. ஏண்டா டேய், என்னடா தொப்புனு வீட்ட? டேய் என்னடா ஆச்சு? எழுந்துடுறாப்பா வடமலை, எப்பா வடமலை எழுந்துடுறா. என்னப்பா மரமாட்டம் நின்று போச்சு கையும் காலும், என்னன்னு தெரியல. என்னடாப்பா டேய் வடமலை, டேய் ராஜா வடமலை, ஐயோ ஐயா 5 லட்சம் ரூபாய் தராருன்னு உடனே போட்டு நின்று போச்சாப்பா. ஹார்ட் அட்டாக்ல 100 ரூபாய் சில்லறை மாத்தி கொடுத்தாவே என்ன தெரியாது, என்கிட்ட எத்தாந்து குத்து எண்ணி குடுறான்னு சொல்லி வேணாம். எப்பா வடமலை, என்னை விட்டு போறதுக்கு உனக்கு மனசு எப்படா வந்தது? எப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒரே துறையில வேலை செய்யணுமாடா வடமலை.
எங்கடா துணி வாரி போவீங்களா டெய்லியா?
ஐயா நாங்க என்ன துணி துவைக்கிறோங்களா? நாங்க
தொழில் வேலை செய்றீங்களாடா?
ஐயா அரசாங்கத்துல கால்வா கால்வாயா வேலை செய்யணுமே.
துணி துவைக்கிற வேலையா?
ஐயா துணி துவைக்கிற வேலை இல்லைங்க, அரசாங்க வேலைங்க, காவலாளி வேலை. ஆமாங்க, எங்க பாட்டன் செஞ்சான், எங்க பாட்டனுக்கு அப்புறம் எங்க அப்பன் செஞ்சான், எங்க அப்பனுக்கு அப்புறம் இப்ப நாங்க செஞ்சு நிக்கிறோம்.
ஊர் ஊரா போய் துணி போய் வாங்குறீங்களா?
எங்க துணி வாங்கி எங்க நாங்க வீடு வீடா துணி எடுத்து போய் துவைக்கிறோம். எப்பா வடமலை, ஏ ராஜா, யோ ஐயா நீ 5 லட்சம் தரேன்னு ஒண்ணு போட்டு நின்னு போச்சுங்க.
ஏடா என்னாச்சியா? செத்துட்டானா?
செத்துட்டாங்க செத்துட்டாங்க.
ஏடா செத்துட்டான்ற போன வாயை திறந்துக்கிட்டா ஆவி படக்கூடாதாடா?
ஓ ஆவி படக்கூடாது. நான் என்ன பண்ணுவா, வத்தலை கசக்கி வைக்கணுமே, வாங்கி எடுத்துக்கலாம்.
இந்தாடா இந்தாடா இந்தாடா
ஐயா ஐயா உனக்கு வத்தலை வாங்கி வந்துக்கிறாரா? அப்பா வாய தரானா?
வச்சு ஐசா ஐசா
ஐயா உள்ள போக மாட்டேங்குதுங்க.
எல்லாம் ஐசா
ஏங்க வெள்ளை துணி வச்சு கட்டணுங்க. அடா வடமலை, எப்பா ராஜா, ஏய் நேற்று கூட ஆரணி பக்கத்துல அணியாலு ஆட்ட ஆட்டு வந்தமாடா, புங்கம்பாடி அணியாலு. ஏன்டா வரும்போது எனக்கு பசிக்குதுன்னு கேட்டியே, ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து 4 இட்லி ஒரு வடை கடைன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுமாடா. நாளைக்கு போய் ஓட்டல கிடக்கார துட்டு கேட்டா எங்கடா போவேன்? எப்பா வடமலை நல்லா தண்டா இந்த என்னை விட்டு ஒண்டியா பூட்டியாடா வடமலை. எப்பா பஸ்ஸில் சீட்டுக்கு இது உக்காடுறானா கூட உக்கார மாட்டியாடே ராஜா.
விடுறா.
நின்னுக்கினே தூங்கிட்டு வந்து பொம்பளை மேல இருந்து உத வாங்குவியா? எப்பா உனக்கு மூதேவி எங்க ஆவஞ்சி.
என்னப்பா நரம்பு இசுக்குது கை வச்சாக்கா. வடமலை பஸ்ல தூங்கினே பொம்பளை மலைக்கு உத வாங்குவேடா. நேத்து போயிது கூட வரும்போது சரக்கு சாப்பிடணும் ஆசை வந்துச்சுன்னு கேட்டியே, வாத்தியார்கிட்ட கடன் வாங்கிடான்னு சொன்னியே. நான் தேவிகாபுரம் வந்த உடனே வாத்தியார் அங்க இருந்தாருடா ஆஞ்ச கோயிலாண்ட, அங்க ஆஞ்சநேயர் கோவிலாண்டங்க.
ஆன்சு கோயில்
வாத்தியாரே ஒரு 1000 ரூபாய் கொடு வாத்தியாரேன்னு கேட்டேன். ஏன் பாருன்னு கேட்டாரு. ஒன்னும் இல்லை வாத்தியார கொஞ்சம் செலவுக்குது அப்படின்னு கேட்டேன். பிளாக்கில் போய் குவார்டர் 200 ரூபான்னு 2 குவார்டர் வாங்கினமாடா. நேற்று ஒயின் ஷாப் இல்லையாடா, நாளைக்கு சுதந்திர தினமாமாடா, அதனால ஒயின் ஷாப் நின்று போச்சாடா.
முடிஞ்சு போச்சுடா அது சுதந்திரத்துல.
அதனால தாங்க காலைல ராத்திரி நாங்கள் வரும்போது 200 ரூபாய் கொடுத்து வாங்கி சாப்பிட்டோம். ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கி குடிச்சோமாடா.
டேய் பஸ் ஸ்டாண்டா
குடிச்சிட்டு சும்மா இந்தியாடா. டேய் தேவ் பஸ் ஸ்டாண்ட்ல குறிக்காச்சு பலுகுண்டு வித்துன்னு வந்துச்சுப்பா. நீ பலுகுண்டு எவ்வளோன்னு தர்றா கேட்கணும். குறிக்காச்சு கையை பூச்சியாடா இத்த பாவி. எங்க இருக்கிற குறிக்காரன் ஒன்னா சேர்ந்து வந்து ஓச்சாங்களாடா. என் பங்காளி அடிக்காதீங்க, ஓ வாய் சத்த புள்ள வாய் சத்த புள்ள நான் வந்து மறக்கணுன்னு ஏன் நீ சேர்த்து ஓச்சாங்களாடா.
உன்னையே ஆச்சாங்க. ஏடா டேய், ஒரு பஞ்சாயத்து பண்றவன் எப்படி பண்ணணும்? ஏப்பா என்னப்பா நடந்தது, எதுக்குப்பா அவன் அடிக்கிறது தானே கேட்கணும்.
ஆமா
நீ என் பங்காளி அடிக்காதனா, என் பங்காளி அடிக்காதுனாக்கா ஓ உங்க பங்காளி இவன் தான் நாட்டுக்குது.
இவனும் உடந்த பழகுது அப்படின்னு என்னையும் சேர்த்து வச்சாங்களே.
அந்த நேரம் நான் வந்து தானே காப்பாத்துறேன்.
ஐயா நீங்களே வரலன்னா எங்களை என்ன பண்ணிருப்பாங்களா?
ஏ முருகா, கை முறிங்குது பாரு, நல்லா வேணும் எடுத்து.
ஓ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, எங்கன்னா ஓடி போடுமா என்ன தெரியல. எப்பா வடமலை, எப்பா எழுந்துடுறா, ஏ ராஜா எழுந்துடுறா, டேய் உன்னை எத்துக்கு போய் நான் போதிக்கிறதா, உன்னை எத்துக்கு போய் நான் கொளுத்துறதா, இல்ல உன்னை எத்தனை போய் போச்சு செஞ்சு வச்சு போதிப்பனா, உனக்கு எப்படா ஏமா வந்தா?
ஐயோ
என்னடா இது எப்பா சுச்சி கிச்சிக்குதாங்க, கை வச்ச உடனே நிறமா இசுக்குதப்பா.
ஏய் ஆத்மா அடங்கல, உஷாராயிரு.
ஓ வடமாலே ராத்திரி நம்ம தாய் கிராமத்துல வந்து இறங்கணும் ஒண்ணு பாப்பா இங்க தான் சாப்பாடுன்னு கூப்பிட்டாங்களே, நம்ம உள்ள போய் உக்காந்து மாட்டா ராஜா. எப்பா சிக்கனு இல்லப்பா முட்டை தான் கீதுன்னு மூஞ்சி இப்படி வேவுதாடா. எப்பா எப்பா உனக்கு அந்த அக்கா 4 முட்டை வச்சுச்சேடா. எப்பா கோழி மூங்கிற மாதிரி மூங்கிறியாடா. எப்பா வடமலை சாப்பிடும் போது கூட ஒன்னா சாப்பிட்டுமே. எப்பா ஐயா விவாகி வைன்னு சொல்றாங்க, எங்க தான் போய் சொருவிச்சானா தெரியல.
பக்கெட் ஊருக்கா காலி பண்ண நம்ம.
எப்பா இவன் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல வார்டுக்கு நிக்காதடா வார்டுக்கு நிக்காதடா, இருக்கத்தை விட்டு பறக்கத்துக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொன்னானே. எப்பா பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கு 3 இறம கடா வித்து வார்டு நம்பருக்கு நின்னியாடா, டெபாசிட் கூட வாங்கலையாடா, நீ காலிட்டப்பா.
என்ன பண்ண நேரமெல்லாம் இசிக்குது. எப்பா போயிரு போச்சு பழகுதே, தூக்கி இன்னும் பழகுது. எப்பா புதிகை எப்ப வந்து பாருப்பா, புதிகை எப்ப வருது பாரு.
என்னது?
பகாரி எனக்கு நேரம் நல்லா இருக்குது நேரம் நல்லா இருக்குதுன்னு சொல்லுவியே. ஆளுக்கு 50 ரூபாய் போட்டு தங்க லாட்டரி சீட்டு வாங்கிக்கிறமே, அதுல ஒரு கோடி வீந்துக்குது.
பொடியாயா எனக்கு ஒரு கோடி வேணுதாமே, ஒரு கோடி.
என்னடா? என்னது 1 கோடியா? உனக்கு தெரு கோடி தானே, போடா.
பணம்னா பணம் கூட வாய் திறக்கணுவாங்க.
அதுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கி விட்டார் இவன்.
நீ ஒப்பாரி பாட்டு இருக்கிட்ட
டேய் வாடாங்க, வேண்டா, லாட்டரி ஒரு கோடி வீந்தது உண்மைதான்.
என்னடா எழுதடா நம்ம பையன் தரையரா?
இன்னும் அவசரப்படாத. டேய் டேய் பையில எத்தனடா,
ஏடா
கடவுளே
அவங்களே சூட் கேஸ்ல தருவாங்கடா. டேய் இங்க வாடாங்க, உன் பேர் இன்சுல் என்ன?
என்னடா? டேய் என் பேர் எம் கோபால்ரா.
அங்க வீட்டுக்கு பி கோபாலு.
பாவி
தாளக்காரனுக்கா?
ஆமா
உனக்கா வீதிச்சியா?
ஆமாண்டா.
கம்முனாட்டி எனக்கு வரத்தெல்லாம் மொத்தம் வாங்கி போறாயா.
ஏய், பேசுவதற்கு நேரம் கிடையாது.
ஏய் நேரம் கிடையாது.
நேரம் இல்லை.
இளவரசி எங்க போயிருக்கா?
மாந்தோப்புக்கு இளவரசி சந்திக்கிறோம்.
இப்ப யாரை சந்திக்கிறோம்? புறப்பட்டு வாடா.